அனைத்து யூடியூப் நண்பர்களுக்கும் என் வணக்கங்கள். நண்பர்களே, நாம் மந்த்ராலய மகாபிரபு ஸ்ரீ ராகவேந்திரரின் பல்வேறு மகிமைகளை இந்த பக்தி சிந்தனா சேனலின் குருவாரம் குரு மகிமை என்ற தலைப்பின் கீழ் ஒவ்வொரு வியாழனன்றும் நம் வீடியோக்களின் மூலம் கண்டறிந்து வருகிறோம் அல்லவா? ஸ்ரீ ராகவேந்திரர் மந்த்ராலயத்தில் ஜீவனுடன் அமர்ந்து கொண்டு எழுபத்தி ரெண்டு உபாசனா மூர்த்திகளை தியானம் செய்து தன்னை நினைந்து வணங்கும் பக்தர்களுக்கு அவர்களுடைய மனோபிஷ்டங்களை நியாயமாயிருக்கும் பட்சத்தில் இந்த உபாசனா மூர்த்திகளின் மூலம் நிறைவேற்றித் தருகிறார். ஸ்ரீ ராகவேந்திரர் கல்ப விருட்சமாகவும் காமதேனுவாகவும் பக்தர்களுக்கு வேண்டியதை அருளி அவர்களை வழிநடத்துகிறார். நாம் உண்மையான பக்தி அவரிடத்து பூண்டிருந்தால் நம் வாழ்வில் அவர் நிகழ்த்தும் அற்புதங்களை நாமும் உணர்ந்து மகிழலாம். நண்பர்களே, நம் பக்தி சிந்தனா சேனலின் எண்பத்தாறாவது வீடியோவின் மூலம் இன்றைய குருவாரத்தில் மல்லப்ப சிந்தேவிற்கு மகாபாகியம் என்ற அவருடைய அற்புதமான மகிமைகளைத்தான் காணப்போகிறோம். மல்லப்ப சிந்தேவிற்கு மகாபாகியம். ரெய்ச்சூர் பேருந்து மூலம் சென்றால் ரெய்ச்சூரிலிருந்து இரண்டு மணி நேரத்திற்குள்ளாக மந்த்ராலயம் சென்று விடலாம். இவ்வளவு அருகிலிருந்தும் அவர்களில் யாருமே மந்த்ராலயத்திற்கு சென்றதில்லை. இத்தனைக்கும் அவர்கள் செல்வச் செழிப்பில் உழல்பவர்கள், நவீன வாகன வசதிகளை படைத்தவர்கள். அவர்கள் சிந்தே குடும்பத்தினர். சிந்தே குடும்பத்தினர் என்றாலே ரெய்ச்சூரில் வெகு பிரசித்தம். மிகுந்த தெய்வ பக்தி உள்ள குடும்பம், தான தர்மங்களில் சிறந்து விளங்கிய குடும்பம். பணம் இருந்தாலும் சிலருக்கு ஈகை செய்யும் மனம் இருக்காது. ஆனால் இவர்களுக்கு இருந்தது. மல்லப்ப சிந்தே என்பவர் அவர்களில் பெரியவர். அவருக்கிருந்த அலுவல்களில் மந்த்ராலயம் செல்லும் வாய்ப்பை பெறாதவர். ஒரு சிலருக்கு பணம் இருக்காது. கடன் வாங்கியாவது மந்த்ராலயம் வந்து ஸ்ரீ குருராஜை தரி தரிசிக்கும் பேறு பெற்று விடுவர். திவ்ய கஷேத்திரங்களுக்கு செல்ல பணம் மட்டும் போதுமானதல்ல, இறை அனுகிரகமும் தேவை. ஏனோ மல்லப்ப சிந்தேவிற்கு அந்த அனுகிரகம் வாய்க்கப்பெறவில்லை. சரி, விஷயத்திற்கு வருவோம். இந்த மல்லப்ப சிந்தேவிற்கு அடிக்கடி வயிற்று வலி உபாதை வந்து ஆளையே வாட்டி எடுக்கும். வலியினால் துடிதுடித்து போவார். மருத்துவம் செய்து கொண்டாலும் நிரந்தர தீர்வு ஏற்படவில்லை. இவ்வளவு நல்ல மனிதருக்கா இப்படி ஒரு அவதி என்று அவரை சுற்றியுள்ளோர் கூட பேசிக்கொள்வதுண்டு. ஆம், அவர்கள் கூற்றிலும் நியாயம் இருக்கத்தானே செய்கிறது. மல்லப்ப சிந்தேவிற்கு எந்தவித கெட்ட பழக்கங்களும் இல்லை. சீரான உணவு, நியமமான வாழ்க்கை. அப்படியும் ஏன் இந்த அவலம்? கீதையிலே பகவான் சொல்வார், பார்த்தா உனக்கும் எனக்கும் இந்த ஒரு ஜென்மம்தான் என்று எண்ணிவிடாதே, பல ஜென்மங்கள். ஆனால் அனைத்தினையும் நான் அறிவேன். யார் யாருக்கு எப்படி அருள வேண்டும் என்பதை அவர்களின் முன் ஜென்மாக்களையும் கணக்கில் கொண்டே செயல்படுகிறேன் என்பார். இதற்கு இன்னொரு எளிமையான உதாரணத்தையும் சொல்லலாம். அதாவது, ஒரு செல்வந்தர் இருக்கிறார். அவருக்கு ஒரே மகன். ஏராளமாக வங்கியிலே பணத்தையும் சேர்த்து வைத்துவிட்டு காலமாகி விடுகிறார். அவருக்கு பின் அவர் மகன் அதை எப்படி வேண்டுமானாலும் செலவு செய்யலாம். அது நல்வழிக்கா தீய வழிக்கா என்பதெல்லாம் ஆராய வேண்டிய அவசியம் வங்கிக்கு இல்லை. அந்த பணமும் அதற்கான வட்டியும் தீரும் வரை அவர்கள் கொடுத்தே ஆக வேண்டும்.
அவ்வாறே சென்ற ஜென்மாவிலே நாம் இறைவன் என்ற வங்கியிலே பாவமோ புண்ணியமோ அல்லது இரண்டையும் கலந்தோ போட்டு வைத்திருப்போம். பாவமென்றால் பாவத்திற்கு வட்டி, புண்ணியம் என்றால் புண்ணியத்தோடு வட்டி. இறைவன் திரும்ப கொடுப்பான். சென்ற ஜென்மாவில் செலவழியாவிட்டால் அடுத்த ஜென்மாவிலும் தொடர்ந்து தருவான். அதனால்தான் இந்த ஜென்மாவிலே சிலர் நல்ல சிரேஷ்டர்களாக இருந்தாலும் கூட தொல்லைகளுக்கு ஆளாகி விடுகிறார்கள். எல்லாம் சென்ற ஜென்மத்து தொடர்ச்சி. அதேபோல் இந்த ஜென்மாவிலே சிலர் பாவங்களை இழைத்தாலும் சௌக்கியமாக இருப்பார்கள். இதற்கும் அதே காரணம்தான். பாவமோ புண்ணியமோ ஸ்டாக் உள்ளவரைதான். அது தீர்ந்துவிட்டால் நல்லவர்களுக்கு நல்லதாகவே சம்பவிக்கும். தீயவர்களின் கணக்கில் இருந்த சென்ற ஜென்மத்து புண்ணியம் தீர்ந்துவிட்டால் அவர்கள் கதி அதோ கதிதான். மல்லப்ப சிந்தே நல்லவராய் இருந்தும் தீராத வியாதிக்கு ஆட்பட்டிருப்பது சென்ற ஜென்மாவித்தின் தொடர்ச்சியாகவும் இருக்கும். இனி அவருக்கு அது தீர்ந்துவிட்டால் எல்லாம் நன்மையே. அதைத்தான் இனி காணப்போகிறோம். ரெய்ச்சூரில் பல சிகிச்சைகளை மேற்கொண்டும் உபாதை தீராததால் டாக்டர்களின் ஆலோசனையின்படி பம்பாய்க்கு பயணப்பட்டார். பம்பாயில் சகல வசதிகளுடன் கூடிய மருத்துவமனையில் செக்கப் செய்து கொண்டார். அதுவரை அவர் மேற்கொண்டிருந்த சிகிச்சை முறைகளை ஆராய்ந்த மருத்துவர்கள், உங்களுக்கு சரியானபடிதான் வைத்தியம் பார்க்கப்பட்டிருக்கிறது, அதிலெல்லாம் சரியாகாதபடியால் அறுவை சிகிச்சை தான் செய்ய வேண்டும் என்று சொல்லி அதற்கு ஏற்ப உடல்நிலை அமைய சில மருந்துகளை எழுதி தந்து சில பல சோதனைகளை செய்யச் செய்து சிறிது காலம் கழித்து வர சொல்லினர். அதன்படியே ரெய்ச்சூர் வந்து மீண்டும் பம்பாய்க்கு வந்து அறுவை சிகிச்சைக்கு தயாரானார். அவரை பரிசோதித்த மருத்துவர்கள், இவ்வளவு முயற்சிகள் மேற்கொண்டும் அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய சாத்தியங்கள் இல்லாமல் இருக்கிறதே என்று தயங்கி தயங்கி கூறினர். என்ன சொல்கிறீர்கள் டாக்டர்? நான் கடைசி வரை இப்படியே அவஸ்தைப்பட்டு சாக வேண்டியதுதானா? ஆபரேஷன் செய்யுங்கள் டாக்டர், எனக்கு இறப்பு சம்பவித்தாலும் பரவாயில்லை. அறுவை சிகிச்சையினால் அப்படியொரு நிலை வந்துவிடக் கூடாது என்றுதான் நாங்களும் யோசிக்கிறோம். பரவாயில்லை டாக்டர், முயற்சி செய்யுங்கள். இறப்பின் மூலம்தான் எனக்கு விடிவு காலம் என்றால் அதன் மூலமே கிடைக்கட்டும். இதோ பாருங்கள் மல்லப்ப சிந்தே, நாங்கள் டாக்டர்கள் தானே தவிர நாங்களும் மனிதர்கள் தான். உங்கள் வயிற்றில் கல்லை கட்டி கிணற்றில் தள்ளிவிட தயாரில்லை. கல்லில்லாமல் கிணற்றில் விழுந்து முடிந்த மட்டும் நீந்தி கொண்டிருங்கள். இதுதான் எங்கள் முடிவான முடிவு. நீங்கள் ரெய்ச்சூர் புறப்படுங்கள் ப்ளீஸ். ரெய்ச்சூருக்கு வந்த மல்லப்ப சிந்தே மிகவும் மனம் பேதலித்துக் கொண்டிருந்தார். இறந்து விடுவோமே என்ற அச்சமல்ல, இறக்கும் வரை வயிற்றுவலி என்னும் அரக்கனுடன் போராட வேண்டுமே என்று மலைப்பாக இருந்தது அவருக்கு. மனமுடிந்த நிலையிலிருந்த மல்லப்ப சிந்தேவின் பழைய நண்பர் ஒருவர் நீண்ட நாள் கழித்து வந்து சந்தித்த போது அவரிடம் ஒரு ராகவேந்திரர் படத்தை தந்து வழிபடும் முறைகளை சொல்லி அதன்படி வழிபட்டு வரச் சொன்னார். சிந்தேவுக்கும் அது சரியென்றே தோன்றியது. இயற்கையிலேயே தெய்வ பக்தி உள்ள சிந்தே நியமனிஷ்டியுடன் ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் படத்தை வைத்து அனுதினமும் வழிபட்டு வரலாயினர்.
இப்படி இருக்கையில் ஒரு நாள் மல்லப்ப சிந்தேவுக்கு ஒரு கனவு வந்தது. அதில் ஸ்ரீ ராகவேந்திரரே தோன்றி, கவலைப்படாதே மல்லப்ப சிந்தே, நீ மீண்டும் பம்பாய்க்கே செல், ஆபரேஷன் செய்து கொள், உன் வியாதி குணமடையும் என்றார். சிந்தேவிற்கு தலைகால் புரியவில்லை. தனது நண்பரை தேடி இந்த விஷயத்தை கூறினார். உடனே பம்பாய்க்கு புறப்பட்டு சென்றார். இவரை கண்ட தலைமை டாக்டர், வாருங்கள் சிந்தே, உங்களுக்காகத்தான் காத்து கொண்டிருக்கிறோம், நாளையே உங்களுக்கு ஆபரேஷன் செய்ய தீர்மானித்திருக்கிறோம் என்றதும், நான் ஆபரேஷனுக்குத்தான் வந்திருக்கிறேன் என்று எப்படி டாக்டர் உங்களுக்கு தெரியும்? நாளையே ஆபரேஷன் செய்ய தியேட்டரையும் புக் செய்து வைத்திருக்கிறீர்களே என்று ஆச்சரியம் மேலிட கேட்டார். எல்லாம் ஸ்ரீ ராகவேந்திரரின் ஆக்ஞை என்று கூறி தன் கனவில் தோன்றி நீங்கள் இன்று வருவீர்கள், நாளை ஆபரேஷன் செய்யுங்கள் என்று நவின்றதை கேட்டு சிந்தே புலகாங்கிதமடைந்தார். ஸ்ரீ ராகவேந்திரர் தன் பொருட்டு எவ்வளவு கரிசனம் காட்டியிருக்கிறார் என்று கண் கலங்கினார். அடுத்த நாள் மிகச்சரியான நேரத்தில் ஆபரேஷன் நடைபெற்று கொண்டிருந்தது. தலைமை டாக்டரின் தலைமையில் ஆபரேஷன் வெற்றிகரமாக நடைபெற்று கொண்டிருந்தது. தலைமை டாக்டர் வெகு லாகவமாகவும் விரைவாகவும் அறுவை சிகிச்சை செய்வதை மற்றையோர் ஆச்சரியமாக பார்த்து கொண்டு தேவையான உபகரணங்களை எடுத்து தந்தனர். ஆனால் பாவம், தலைமை டாக்டர் உருவில் ஸ்ரீ ராகவேந்திரரே ஆபரேஷன் செய்வதையோ அவருக்கு உதவியாக மற்றையோர்கள் இருப்பது இருக்கிறார்கள் என்பதையோ தலைமை டாக்டரை தவிர வேறு யாரும் அறியவில்லை. ஆம், இந்த ஆபரேஷன் வெற்றிகரமாக முடிவுற்றதும் தலைமை டாக்டரே மற்றவருக்கு கூறினார். நான் ஆபரேஷன் தியேட்டருக்கு வருவதற்கு முன் அறையிலிருந்து எழுந்து வந்தபோது எனக்கு முன்னே காஷாய வஸ்திரம் அணிந்து ஒரு துறவி செல்வதைக் கண்டேன். ஆபரேஷன் தியேட்டர் வாயிலில் அவரிடம், நீங்களெல்லாம் எல்லாம் தயாராக இருக்கிறது டாக்டர், ஆபரேஷனை ஆரம்பித்து விடலாம் என்று சொன்னதும் எனக்கு பகீர் என்றது. என்னை நானே சுதாரித்து கொள்ள கொஞ்சம் நேரமாகியது. அந்த துறவி உங்கள் கண்களுக்கு என்னை போல் தெரிந்திருக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டேன். சற்றைக்கெல்லாம் என்னதான் நடக்கிறது என்று ஆபரேஷன் தியேட்டருக்குள் நுழைந்த போது அந்த துறவி ஆபரேஷன் செய்து கொண்டிருப்பதையும் நீங்களெல்லாம் எனக்கு உதவுவதைப் போல் அவருக்கு உதவி செய்வதையும் கண்டேன். அதோடின்றி நான் வந்து நிற்பதையும் நீங்கள் கவனித்ததாக தெரியவில்லை என்பதையும் உணர்ந்து கொண்டேன். ஆபரேஷன் முடிந்ததும் ஒரு க்ஷணத்தில் அவர் வெளியேறியது வெளியேறியதையும் பிரமை பிடித்ததைப் போல் பார்த்து கொண்டிருந்தேன் என்று தலைமை டாக்டர் சொன்னதும் மற்றவர்களுக்கு தான் அப்போது டாக்டரின் சொல் கேட்டு பிரமை பிடித்ததைப் போல் இருந்தது. உடல்நிலை சௌகரியமாகி ரேச்சூருக்கு வந்து ஓய்விலிருந்த மல்லப்ப ஷிண்டேவின் சிந்தையில் ஸ்ரீ ராகவேந்திரரே வியாபித்திருந்தார். தனது கனவிலும் டாக்டர் கனவிலும் வந்ததோடல்லாமல் அவரே டாக்டராக மாறி தனக்கு அறுவை சிகிச்சை செய்ததை நினைந்து நினைந்து நெக்குருகி போனார். இவ்வளவு அருகிலிருந்தும் இதுநாள் வரை மந்திராலயம் செல்ல முடியாமல் போய்விட்டதே என்று மருகினார். தனது நண்பரை அழைத்துச் சென்று நன்றி கடன் செலுத்தி வர வேண்டும் என்று சங்கல்பித்துக் கொண்டார். மந்திராலயத்தில் மல்லப்ப ஷிண்டே அன்றிரவு சிந்தே கனவில் ஆலயத்தை போன்றது ஒரு தோற்றமும் ஜிங்க் ஷீட் போட்ட பெரிய கொட்டகை போன்ற இடமும் தெளிவாக தெரிந்தது. ஆனால் அது என்ன இடம் என்று மறுநாள் காலை நினைவுபடுத்தி பார்த்தும் அவரால் அனுமானிக்க முடியவில்லை. ஏனெனில் அதுவரை அவர் பார்த்திராத இடமாயிற்றே அது. அவருக்கு மீண்டும் மறுநாள் கனவு. இப்போது ஸ்ரீ ராகவேந்திரரே இரண்டாவது முறையாக தோன்றினார்.
மல்லப்பா, நீ இப்போது பார்க்கிறாயே, இதுதான் என் மந்திராலயம். இந்த ஜிங்க் சீட்டுகளை அகற்றி நல்ல தளமாக மாற்றித்தர வேண்டும். மந்திராலயத்தில் சுஜயீந்திரர் இதற்கான ஆயத்தங்களை மேற்கொண்டிருக்கிறார் என்று உரைத்து மறைந்தார். அடுத்த நாளே நண்பரையும் குடும்பத்தாரையும் அழைத்து கொண்டு மந்திராலயத்துக்கு சென்றார். அந்த பூலோக வைகுண்டத்தை கண்டதும் அவர் உள்ளம் சிலிர்த்தது. மடத்தின் பீடாதிபதியாய் விளங்கிய ஸ்ரீ ஸ்ரீ சுஜயேந்திர தீர்த்த சுவாமிகளை வீழ்ந்து வணங்கி தனக்கு ஏற்பட்ட அனுபவங்களை விளக்கி கூறி தான் கனவில் கண்ட ஜிங்க் ஷீட்டை மாற்றி ஆர்சிசி தளமாக செப்பனிட்டு தர ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திரர் கனவில் கூறியதற்கொப்ப தற்போது அவர் பிருந்தாவனத்தின் முன் மண்டபத்தை அப்படியே முடிப்பதாக வைராகியம் செய்து அதற்காக கொணர்ந்திருந்த ஒரு லட்சம் ரூபாய்க்கான காசோலையை சுவாமிகளிடம் சமர்ப்பித்தார். அனைத்தும் செவிமடுத்த சுவாமிகள், மல்லப்பா, இந்தா இந்த செக்கை நீயே வைத்துக்கொள் என்றதும், ஏன் சுவாமி என்று பதறிவிட்டார் சிந்தே. பதட்டப்படாதே, என்னிடம் லட்ச ரூபாயை கொடுத்து இதற்குள் கட்டிக்கொள் என்கிறாயா என்று ஸ்ரீ சுஜயேந்திரர் கேட்டதும் தான் சிந்தேவிற்கு சுர்ரென்றது. குருராஜர் தனக்கிட்ட பணியை முழுமையாக முடிக்க வேண்டியதுதானே என் பணி என்று எண்ணி ஸ்ரீ சுவாமிகளிடம் சொல்லி பின்னர் நல்லதொரு நாளில் கைத்தேர்ந்த இன்ஜினியர்களை வரவழைத்து தானும் அருகிலிருந்து அழகிய முன்மண்டபத்தை எழுப்பித் தந்தார். மொத்த செலவு ஒரு லட்சம் அல்ல, நான்கு லட்சத்தை தொட்டது. ஸ்ரீ சுஜயேந்திரர் முதலில் செக்கை திருப்பித் தந்ததில் எவ்வளவு அர்த்தம் உள்ளது என்பதை தெரிந்து கொள்ள முடிந்தது. இன்றைக்கும் மந்திராலயம் செல்பவர்கள் தர்ம தரிசனம் வரிசையில் செல்கையில் அந்த மண்டபத்தில் சிரித்த முகத்துடன் கூடிய மல்லப்ப சிண்டேவின் படம் மாட்டியிருப்பதை காணலாம். ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளை உள்ளன்போடு பரிபூர்ணமாக நம்பியோருக்கு எந்த ரூபத்தில் வேண்டுமானாலும் வந்து உதவுவார். அதேபோல் அவருக்கு தேவையானதையும் அவரவர் தகுதிக்கு தகுந்தாற்போல் பெற்றுக்கொள்வார். இந்த மகிமை புரிகிறேன், இதை எனக்கு தா என்பதை போல் இருக்கிறதே என்று நினைக்கிறீர்களா? அதுதான் இல்லை. நிகழ்ச்சிகளை கூர்ந்து நோக்குங்கள். ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திரருக்கு ஏதேனும் செய்ய வேண்டும் என்று எண்ணுவோர்களிடம் தேவைப்பட்டால் இதை செய் அதை செய் என்று சொல்வாரே தவிர நான் உனக்கு அதை செய்தேன் எனக்கு இதை செய் என்று ஒருபோதும் கட்டளையிட்டதில்லை. மல்லப்ப சிந்தையைப் போல் பெரும் பணக்காரர்கள் பலர் இருக்கிறார்கள். ஆனால் எல்லோருக்கும் இந்த பாக்கியம் கிட்டிவிடுமா? காலாகாலத்திற்கு வரலாற்றில் நிலைத்திரு நிற்கும் பெரும் பாக்கியம் கிடைத்துள்ளதன்றோ? இந்த நிகழ்ச்சியை படிக்கும்போது நல்லவரான மல்லப்ப சிண்டேவிற்கு ஏன் இந்த அல்லல் என்று நாம் நினைக்கலாம். அதாவது நாம் முற்பிறவியில் செய்திருந்த நன்மையோ தீமையோ தான் வட்டியோடு இந்த பிறவியிலும் வருகிறதென்றால் நாம் ஏன் தெய்வத்தை வணங்க வேண்டும்? நல்லது செய்தாலும் சென்ற ஜென்மத்து தீமை பாக்கி இருந்தால் வாட்டத்தான் போகிறது. அது எப்போது தீரும் என்று யாருக்கு தெரியும்? இந்த ஜென்மா முழுவதும் தொடர்ந்தால் அதன் பின் இறைவனை நம்பி என்ன பயன்? நல்லது நடந்தால் சென்ற ஜென்மாவின் நற்பாகியத்தில் மீதி தொடர்கிறது. தீமையும் அவ்வாறே என்று வாழாவிருந்து விடலாமே என்று கூட தோன்றும். ஆனால் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் இதற்கு ஒரு விளக்கம் கூறுவார். நாம் செய்த பாவ புண்ணியங்களுக்கேற்ப நமக்கு நன்மையோ தீமையோ விளைகிறது. அதிலிருந்து நம்மால் தப்பவே முடியாது. இறைவனே வந்தாலும் கூட நாம் செய்த தவறுகளுக்கு நாம் தண்டனையை அடைந்தே தீர வேண்டும்.
ஆனால் இறைவனை நம்பும்போது நமக்கு ஒரு தீங்கு வந்தாலும் அதை லகுவாக்கிக் கொள்ளலாம். ஒரு பெரிய கட்டையை குறிப்பிட்ட தூரத்திலிருந்து குறிப்பிட்ட தூரம் வரை இழுக்க வேண்டும் என்பது ஒரு தண்டனை என்று வைத்துக் கொள்வோம். அதை தரையில் இழுப்பது வெகு கடினம். அதே அந்த கட்டையை நீரில் போட்டு இழுத்தால் லாவகமாக இழுக்க முடியும். நமக்குள்ள தண்டனை கட்டையை இவ்வளவு தூரம் இழுக்க வேண்டும் என்பது. அதை தரையில் இழுத்தால் என்ன, தண்ணீரில் இழுத்தால் என்ன? அதுபோன்றே நாம் அறியாமல் செய்த தவறாயினும் கூட நாம் தண்டனையை அனுபவித்தே ஆக வேண்டும் என்பது நியதி. நாம் ஆண்டவனை விடாப்பிடியாக பிடிக்கும்போது தண்ணீரில் போட்டிருக்கும் கட்டையைப் போல் அதை சுலுவாக தாங்கிக் கொண்டு விட முடியும். ஆகவே மல்லப்ப சிந்தேவை போல் ஸ்ரீ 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 ராகவேந்திர சுவாமிகளை திடமாக நம்புவோம். வாழ்வில் வளமாக வாழ்வோம். ஒருவர் இதை போல்தான் திடமாக நம்பி ஒரு கோரிக்கையை ஸ்ரீ ராகவேந்திரரின் முன் வைத்தார். சுமார் பன்னிரண்டு ஆண்டுகள் தொழுதார். ஆயினும் அவர் எண்ணம் கைகூடவில்லை. உடனே ஸ்ரீ ராகவேந்திரரை பற்றி முறையிட யாரிடம் சொன்னால் ஸ்ரீ ராகவேந்திரர் கேட்பாரோ அவரிடமே நீதி கேட்க சென்று விட்டார். அந்த ருசிகரமான சம் அனுபவத்தை அடுத்த வீடியோவில் நாம் காண்போம். பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனவே. ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக.